அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். ஆம், என்ன என்னென்னு சொல்லி சொன்னால், ஆம், உங்களுக்கு தெரியும், முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி அஹ், இப்படித்தான் சாவார் என்று சொல்லி ஒரு சாப்பாடல், அதை வந்து அறம்பாடுறன்னு சொல்லி சொல்கிறது. எங்களுடைய தமிழினத்தை வந்து பெண்டிர பிள்ளைகளை அவ்வளோ அறிஞர்களை எல்லாம் நீ வந்து ம், அழிச்ச, நீ வெடிச்சு சுக்கு நூறாகி உன்னை ஒரு தீச்சுழல் ஒன்று வந்து சுற்றி அதில் எரிஞ்சு ஒரு பெரிய வா வ- வா- வானம் அளவு அஹ், ஒரு தீச்சுழல் வந்து வரும் முன்ன திடுமென, திடீரென இல்லை, திடுமென உன்னை ஒரு தீச்சுழல் ஒன்று சூழ்ந்து வெடிக்கு சாவாய். ம், ஒரு ம், கடும் வரி புலி ஒன்று வந்து உன்னை அஹ், க- கவ்வும் என்று சொல்லி எழுதி வச்சிருக்கிறார். யாருன்னு சொல்லி சொல்லி சொன்னால், ஆம், தமிழ் தேசியத்தினுடைய தந்தை என போற்றப்படும் ஐயா ஆம், பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அந்த புத்தகத்தை நீங்கள் பாருங்க. அவர் செத்த, அதாவது அவர் இருக்கும்போதே இந்த விஷயம் நடந்திருக்கு. அவர் எப்போ எழுதினவர் என்று இதுலேயே எழுதியிருக்கிறார். வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அவருடைய தென்மொழி இதழில் வந்து பாடல் எழுதியிருக்கிறார். முப்பத்தாறு வரி பாடல். அந்த பாடலில் சொன்ன மாதிரியே வந்து ராஜீவ்காந்தி செத்திருக்கிறார். அதை ஐயா உயிரோடு இருக்கைக்குள்ள அதை ஒரு முப்பத்தி மூன்று பக்க புத்தகமாக அந்த புத்தகத்தையும் வந்து போட்டிருக்கிறார். இதை வந்து ரெண்டு பதிப்பு சக்கை போட்டிருக்கு பாருங்க. தமிழ்நாட்டில் இது சக்கை போட்டிருக்கு. தமிழீழ மக்கள் நீங்கள் வந்து கட்டாயம் இதை படிக்கணும். அஹ் இதை பற்றி என்ன நடந்ததுன்னு சொல்லி ஐயா நல்ல வடிவாக எழுதியிருக்கிறார். அஹ் அதாவது ஒரு ஆளுடைய சாவை, எதிரியின் சாவை நான் கொண்டாடுற மாதிரி சொல்ல இல்லை. அதாவது அறம்பாடுற விஷயம் என்ற அஹ், விஷயத்தை, அறம் எவ்வளவு தமிழர்களுடைய உடைய அஹ், வாழ்வில் ஒரு பெரிய மா விஷயம். அந்த அறத்தை மீறும்போது எப்படி சா சாகிற தான் என்று சொல்லி எழுதி பல புலவர்கள் சங்க காலத்திலையும் இருந்திருக்கணும். அது மாதிரி ஐயா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எங்களை இப்போ நான் உங்களோட இருந்து தமிழில் பேசி கொண்டிருக்கிறதுக்கும் தமிழ் தேசியம் பேசுகிறதுக்கும் என் போன்றவர்கள் என் எ- எனக்கு முன்னோ முன்னாலே இருந்தவர் பின்னாலே இருந்தவர்களுக்கெல்லாம் ஐயா வந்து ஒரு பெரிய ம், வேலையை செய்துட்டு போயிருக்கார். நிறைய பாட்டுகள் எல்லாம் எழுதி இருக்கிறார். அதை வந்து நாங்கள் பிறகு பார்த்தாலும் இப்போ ஐயாவினுடைய நினைவு நாள் இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு ஜூன் பதினோராம் தேதி அ- ஐயா வந்து ம், காலமாயினவர். முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தவர் என்று அஹ், நம்புகிறேன். தென்மொழி என்ற ஒரு ம், இதழ் வச்சிருந்தவர். தமிழ் தேசியத்துக்கான நிறைய பாடல்கள், போராட்டங்கள் அதுகளெல்லாம் செய்திருக்கிறார். ஆம், இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இதில் குறிப்பிடணும் என்னென்னு சொல்லி சொன்னால், அஹ், தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், ஆம், தலைவர் பிரபாகரன் அவர்களும் புளொட் இயக்கத்தினுடைய தலைவர் உமாமகேசன் அவர்களும் பாண்டி பஜாரில் வந்து எண்பதுகளின் ஆரம்பங்களில் வந்து இந்த சுடுபட்ட சம்பவம் உங்களுக்கு தெரியும் பாண்டி பஜாரில். அப்போ சுடுபட்டோன்னே தமிழ்நாடு காவல்துறை ரெண்டு பேரையும் வந்து சிறைப்படுத்தினது. அப்போ அவைய பெயிலில் பெயிலில் வெளியில் விட்டது ரெண்டு பேரையும். அப்போ நெடுமாறன் ஐயா சைன் பண்ணி தலைவர் பிரபாகரன் எடுத்தவர், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான் உமாமகேஸ்வரன் எடுத்தவர். அந்தாலும் காலங்கள் தாண்டி பிறகு அவர் தமிழீழ விடுதலை புலிகளை வந்து நிறைய பாடியிருக்கிறார், போதண்டி இருக்கிறார், அவர்களுடைய அந்த வழிக்கு வந்திருக்கிறார், நிறைய செய்திருக்கிறார். தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கும் நிறைய செய்திருக்கிறார். இந்த பாடலை பார்ப்போம் இருக்க நாங்கள். இந்த பாடல் வந்து அறப்பாடல். இது இந்த புத்தகத்தில் வந்து பதினேழாவது பக்கத்தில் இருக்குது. இது என்ன மாதிரி தொடங்குதுன்னு சொல்லி சொன்னால், முண்டையின் மகனே என்று தான் தொடங்குது தொடங்குது. அந்த பாடலில் வந்து முப்பத்தாறு வரி கொண்ட இந்த பாடல். இந்த பாடலில் இடையில தான் சொல்கிறார். அந்த நாலு லைனையும் வந்து உங்களுக்கு நான் வாசிக்கிறேன் பாருங்க. இடும்பை பிறப்பே ஏழிரு கோடி குடும்பம் அளிக்கும் கொடியனே, நின்னை கடும்புலி வரியென சாவு ஹவ்வுக, நின்னை கடும்புலி வரியென சாவு ஹவ்வுக, திடுமென நினையொரு தீச்சுழல் சூழ்க, திடுமென நினையொரு தீச்சுழல் சூழ்க, சூழ்ச்சியும் அரக்கமும் அதிகாரச் சூழலும் வீழ்ச்சியுறுக, நின்னுடல் வெடித்து சுக்குநூறாக சிதறுக, சூதனி திக்குனா விழு விழுக்க நெஞ்சு தெறிக்க என்று எழுதியிருக்கிறார். பாருங்க, அப்படியே எழுதியிருக்கிறார். அதுக்கு அவர் பொருளும் எழுதியிருக்கிறார். என்னன்னு சொன்னால், தன் திடீரென சாவேன்னு சொல்லி இல்லையா, திடுமென திடுமென அந்த திடுமென குண்டு டும்மன்னு வெடிக்கிறது. அப்போ அதுக்கு பிறகு அங்கால மிச்சம் எழுதியிருக்கிறார். மக்களே, இந்த டிக்டாக்ல நான் ஒரு கொஞ்சம் தான் உங்களுக்கு சொல்லலாம். இந்த புத்தகம் நீங்களும் வாங்கி படிங்க. சரியான குறைய காசு, தமிழ்நாட்டு பணத்துக்கு பத்து ரூபா. இது தென்மொழி வெளியிட்டிருக்கு. அவருடைய துணைவியார் அண்மையில் மறைந்த தாமரை பெருஞ்சித்திரனார் அவர்கள்லாம் அதுக்கு உரிமை கொடுத்திருக்கிறார். இது வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அஞ்சாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியிட்டிருக்கிறேன். முதல் பதிப்பு வெளியிட்டிருக்கிறேன்.
ரெண்டாம் பதிப்பு வந்து தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு வெளியிட்டிருக்கிறோம். பதினோராம் மாதம் நவம்பர் நவம்பர் முதலாம் தேதி வெளியிட்டிருக்கிறோம். பாருங்கள், ரெண்டு பதிப்பு வந்திருக்கு. இந்த இது வந்து நான் கஷ்டப்பட்டு எங்கேயோ ஆர்டிஓ இருந்து வாங்கினது. இன்னும் ஒரு ப பதிப்பு போட சொல்லி எங்களுக்கெல்லாம் இருக்கணுமேனு சொன்னால், இதில் தொடங்கும் போதே வந்து ஐயா வந்து வடிவா விளங்கப்படுத்துகிறார். ஏன்னா அவர் ஒரு தமிழ் தேசியம் சார்ந்த ஆள். இப்போ நான் தன் தலைவர் பிரபாகரன் வந்து பிரபாகரனை வந்து இவர் பிணை எடுத்திருப்பார், இவரோட தலைவர் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமென்று நான் யோசிக்கிறது என்னென்னு சொல்லி சொன்னால், ஐயா பழநெடுமாறன் வந்து ஒரு காங்கிரஸ் பின்புலம் உள்ளவர். அவர் காங்கிரஸ் உடைய நாடாளுமன்ற தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். இவர் வந்து சின்ன காலத்திலேயே இருந்து தமிழ் தேசியம் என்று சொல்லி வளர்ந்து வந்தவர். ஆனால் இவருடைய மருமகனார் பொற்கொடி அம்மா, இவற்றை மகளை திருமணம் பண்ணின மருமகன் பொற்கொடி, அவருக்கு பேர் இறைக்குருவனார், புலவர் இறைக்குருவனார். அவர் தமிழீழத்துக்கு போய் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவரும் தேசிய தலைவருமான பிரபாகரனை சந்தித்து அவரோட பல காலம் கொஞ்ச காலம் இருந்துட்டு வந்தவர். அப்போ இவைகளுக்குள்ள இந்த நிறைய பரிமாற்றங்கள் எல்லாம் வந்தது. அது குறித்த காணொளி இந்த யூடியூப் தளத்தில் நான் இறைக்குருவனார் ஐயாவை அங்கே போயிட்டு வந்த பிறகு நான் நேர்காணல் செய்தேன். நான் அப்போ தலைவர் என்ன சொன்னவர் அப்படியெல்லாம் சொல்லும்போது அந்த கட்டத்தில் தான் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய, அதாவது தமிழீழத்தினுடைய பொருளாதார கொள்கையில் விவசாயம் கொள்கை, அதாவது சாப்பாடு இதுன்றது வந்து உழவன் உலகுக்கே அச்சாணி என்ற வள்ளுவருடைய அந்த வழியில தான் தலைவர் பிரபாகரனும் வந்து தங்களுடைய அந்த உணவு உற்பத்தி கொள்கையை வச்சிருக்கிறது. அதாவது இயற்கை முறையில் தான் உற்பத்தி வச்சிருக்கிறேன்னு சொல்லி சொன்னதாகவும், ஐயா நம்மாழ்வார் அவர்களை வந்து அவருடைய நூல்கள் இருந்தால் அந்நியார் மதிவதனி அவர்கள் அனுப்பி விட சொல்லி சொன்னதாகவும், தான் இல்லை நம்மாழ்வாரையே அனுப்பி விட்டு விடுக விடுறனே என்று சொல்லி போட்டு வந்ததாகவும் ஐயா சொல்கிறார். அதில் அவர் வந்து நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அல்லது அஞ்சாம் ஆண்டு போயிருக்கணும். என்ன அந்த அந்த தெளிவான நேர்காணல் வந்து என்னுடைய யூடியூப் இணையதளத்தில் இருக்குது. முழக்கம் திரு என்று நீங்கள் போனீங்கன்னு சொல்லி சொன்னால் பார்க்கலாம் மக்களை. வாழ்தலின் இது. நன்றி. இன்னொரு காணொலியில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. என்ன காணாட்டிக்கு பொதுவாக யூடியூப்பில் நான் இருப்பேன். டிக்டாக் சில இடைஞ்சல்களை போடுது. நான் அன்றைக்கு ஒரு அஹ், நான் நினைக்கிறேன் போன நவம்பர் மாதம் போட்ட ஒரு காணொளியில் வந்து தங்களோட கம்யூனிட்டி கைட்லைன்ஸை மீறுறேன்னு சொல்லி, அதில் பெருசாக ஒன்றும் இல்லை. என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் வந்து அவையில் மான்வேட்டைக்கு போயினோம். மான்வேட்டை போகும்போது நான் படம் எடுக்கிற வி- உங்களுக்காக வீடியோ எடுத்து நான் எடுத்து போடும்போது அவையில் சொல்லி கொண்டு போயினோம். ம், அந்த ஆண் மான் இப்படி சத்தம் போடுற மாதிரி சத்தம் போட்டுக்கொண்டு துப்பாக்கியை தூக்கி தூக்கி காட்டி கொண்டு போயினோம். அப்படி துப்பாக்கி வரக்கூடாதுன்னு சொல்லி அது தங்களுடைய அந்த ம், சமூக பொறுப்பு இதை வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸை வந்து மீறுறதா இருக்குமென்னு சொல்லி இல்லை. அதனால் கொஞ்ச நாள் வர முடியல மக்களே. அஹ், ஒரு கிழமை அப்படி வரையில் நினைக்கிறோன்ற கிழமை வாழ்தல் இனிது. என்ன காணாட்டிக்கு யூடியூப்பில் வந்து சந்தியுங்கள். வணக்கம். வாழ்தல் இனிது.